ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் ரிலையன்ஸ் அறக்கட்டளை வந்தாரா என்ற திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் நம்ம இந்தியாவிலும் மற்றும் வெளிநாடுகளிலும் காயமடைஞ்சு துன்புறுத்தப்பட்ட விலங்குகளை மீட்டு அதுக்கு சிகிச்சை அளித்து பராமரித்து மறுவாழ்வு அளிக்கப்படுகிறது. இதுக்காக குஜராத்தில் உள்ள ரிலையன்ஸ் ஜாம்நகர் சுத்திகரிப்பு வளாகத்தில் கிரீன் பெல்ட்டில் 3000 ஏக்கர் பரப்பளவுல மீட்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாகவே பாதுகாப்பற்ற சூழலிலிருந்து 200க்கும் மேற்பட்ட யானைகளும் ஆயிரக்கணக்கான விலங்குகளும் மற்றும் பறவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த மையத்தில் யானைகளுக்காகவே தனியான தங்குமிடங்களும் ஹைட்ரோதெரபி குளங்களும் நீர்நிலைகளும் இருக்கு. யானைகளின் மூட்டு வலிக்காக சிகிச்சை அளிக்க நீருக்கடியில் அமைக்கப்பட்ட சூடான தொட்டி போன்றவையும் இருக்கு.